Chinna Marumagalல அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். இங்கே போஸை காப்பாற்றுறதுக்காக ஈஸ்வரி சித்ராவும் வேகமாக ஹாஸ்பிட்டலுக்குள்ளே கிளம்புறாங்க. சித்ரா இங்கே இருந்து சரிப்பட்டு வராது, அவன் இன்னைக்கு ராத்திரிக்குள்ளே எப்படியாவது ராஜாங்கத்தோட கதையை முடிக்கணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கான். போலீஸ் கையில் மட்டும் போஸ் சிக்குனான்னு வை, அவனுடைய மொத்த வாழ்க்கையும் ஜெயிலில் தான் கழிக்கணும். இப்போ ராஜாங்கம் சாதாரண ஆள்லாம் கிடையாது, அந்த ஆள் அமைச்சர், சுற்றி அவ்வளோ போலீஸ் இருக்காங்க. ஆனால் இவன் எவ்வளவோ சொல்லியும் கேட்க மாட்டேங்கிறான். இவனை எப்படியாவது ஏடா கூடமாக பண்ணிட்டு சிக்கிட்டான்னு வை, அவனோட வாழ்க்கையே போச்சு அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக ஈஸ்வரி சித்ராவும் ஹாஸ்பிட்டலுக்கு கிளம்பவும் இதை சாவித்திரியும் தாமரையும் பார்த்துட்டு, அம்மா இந்த ராத்திரியில இவங்க எங்கம்மா கிளம்பிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தாமரை கேட்கும். எனக்கே தெரியலடி, வா கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி வந்துட்டு, மதினி மதினி எங்கே போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி கிட்ட கேட்கவும், ஏய் நான் எங்கே வேணா போவேன், உனக்கு என்னடி அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி கிளம்பி போயிறாங்க. என்னம்மா எங்கே போறீங்கன்னு கேட்டதுக்கு இப்படி பேசிட்டு போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தாமரை கேட்கவும், ஆமாண்டி இவளுக போற போக்கே சரியில்லை, எங்கே போறாங்கன்னு பார்த்தே ஆகணும், வா நம்மளும் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரியும் தாமரையும் ஈஸ்வரியோட வண்டியை ஃபாலோ பண்ணிட்டு ஆட்டோலே போறாங்க. ஏமா இவங்க போறதை பார்த்தா ஆஸ்பத்திரிக்கு போற மாதிரி தானே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தாமரை சொல்லுவோம். ஆமாண்டி ஆஸ்பத்திரிக்கு போறேன்னா சொல்லிட்டு வர வேண்டியது தானே, அதுக்கு எதுக்கடி இவ்வளோ பதட்டப்படணும், ஒருவேளை அண்ணனுக்கு எதுவும் ஆயிடுச்சோ அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சாவித்திரி சொல்லுவோம். என்னம்மா சொல்றா, அப்படியெல்லாம் எதுவும் இருக்காதுமா அப்படின்னு சொல்லிட்டு தாமரை சொல்லுவோம். சரி வா வேகமாக போவோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பார்த்தா ஈஸ்வரி சித்ரா பின்னாடி சாவித்திரியும் தாமரையும் வரவும் இங்கே பார்த்தா ஹாஸ்பிட்டலை வெளியே மோகனாவும் அப்பத்தாவும் உட்காந்துருக்குறாங்க. இன்னும் போஸ் வரல போலடி, போலீஸ் சுற்றி இருக்காங்க, போஸ் இங்கே வரக்கூடாதுடி, போஸ் ஒருவேளை இங்கே வந்துட்டான் போலீஸ் கண்ணில் சிக்குனான்னு வை அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சொல்லவும், அம்மா நம்ம இங்கேயே இருப்போமா, போஸ் வாரானா இல்லையான்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம், ஒருவேளை போஸ் இங்கே வந்தானா அவனை எப்படியாவது தடுத்துருவோமா, போலீஸ் கண்ணில் சிக்காதபடி நம்ம போஸை காப்பாற்றுவோமா அப்படின்னு சொல்லிட்டு சித்ரா சொல்லவும், சரிதாண்டி அவனை ராஜாங்கத்தை எதுவுமே பண்ண விடாம நாம தான் தடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஈஸ்வரியும் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்பதான் பார்த்தா கரெக்டாக போஸும் ஹாஸ்பிட்டலுக்குள்ள மாஸ்கெல்லாம் போட்டுட்டு வரவான். அம்மா அங்கே வரதை பார்த்தா போஸ் மாதிரி தானே இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு சித்ரா சொல்லவா, அவனே தாண்டி அவன் தாண்டி வாரான் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி வேகமாக போயிட்டு போஸை தடுக்கவும், டேய் போஸ் இப்போ எதுக்குடா நீ இங்கே வந்த, தயவு செஞ்சு போயிடுடா அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சொல்லவும், எம்மா நான் உங்ககிட்ட எத்தனை தடவை சொல்றது, அந்த ஆள் உசுரோட இருக்கிற வரைக்கும் நமக்கு அந்த சொத்து கிடைக்காது, அந்த ஆள் உயிரோட இருக்கவே கூடாது, அந்த ஆள் உயிரோட இருந்தானா நான் நல்லாவே இருக்க முடியாது, நான் சொல்றதை உனக்கு புரியுதா இல்லையா, வழியை விடு அப்படின்னு சொல்லிட்டு போஸை ஈஸ்வரியோட கையை பிடி உதறி விட்டுட்டு வேகமாக போகும். சொல்றதை கேளுடா போஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி பார்த்தா பதட்டப்பட்டு இருக்காங்க. இங்கே வெளியில பார்த்தா தமிழும் வசந்தியும் உட்காந்துக்கிட்டு இருக்கிறாங்க. அம்மா என் மனசுக்குள்ள என்னமோ சொல்லிக்கிட்டே இருக்குமா, மாமாக்கு ஏதோ ஆபத்து இருக்கு ஆபத்து இருக்குன்னு சொல்லிக்கிட்டே இருக்குமா, வாமா நம்ம மாமா இருக்கிற வார்டுக்கு பக்கத்துல போய் இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் வசந்தியை கூடவும், அடியே அங்கதான் எல்லாரும் இருக்காங்கல்ல, மாப்பிள்ளை உன்னை பார்த்தாருன்னு வை அப்புறம் தான் பெரிய பிரச்சனையே ஆயிடும், நம்ம இங்கே வந்தது யாருக்குமே தெரியக்கூடாது, நம்ம இங்கேயே இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வசந்தி சொல்லுவோம். அம்மா நீ வேணா இங்கே இரு, நான் வேணா அந்த மாஸ்கெல்லாம் இருக்குல்ல மாஸ்கை போட்டுட்டு நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தமிழை மாஸ்கெல்லாம் போட்டுட்டு ராஜாங்க இருக்கிற வார்டுக்கு பக்கத்தில் வந்து ஒரு சேர்ல உட்காந்துருக்குறாங்க.
யார் வாராங்களா என்ன ஏதுன்னு சொல்லிட்டு தமிழ் பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. இந்த பக்கம் பார்த்தா ஈஸ்வரி வந்துட்டு போஸை போலீஸ் கண்ணில் சிக்கிடவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பதட்டப்பட்டு இருக்கிறாங்க. நைட்டும் ஆயிடுது. எல்லாரும் பார்த்தா உட்காந்த இடத்துலயே அப்படியே அசந்து தூங்கவும் ஆரம்பிச்சிடாங்க. இங்கே போஸ் பார்த்தா டாக்டர் மாதிரி கோட்டெல்லாம் போட்டுக்கிட்டு எப்படியாவது ராஜாங்கத்தோட கதையை இன்னைக்கு நான் முடிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஐசி வார்டுக்குள்ளே யாருமே தெரியாமல் நைஸாக உள்ளே போகிறாரு.